ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். தேவதேவன் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முப்பெருந்தொழில்களை செய்பவனும் புருஷோத்தமனுமான ஸ்ரீமத் நாராயணனை முன்பொரு சமயம் பச்சிராஜனான ஸ்ரீ கருடாழ்வான் பணிந்து இப்போது நீங்கள் என்னிடம் கேட்டது போன்றதொரு கேள்வியை உலக நன்மையின் பொருட்டு கேட்டான். அதற்கு ஸ்ரீமத் நாராயணன் தக்க விடையளித்தார். அந்த கதையை திருமால் கருடன் கூறியவாறே நானும் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள் என்று சூதாம முனிவர் கூற ஆரம்பித்தார். இறைவனிடம் பக்தன் எதையும் கேட்கக்கூடாது என்கிறது கருட புராணம். இப்படி சொல்வது நமக்கு புதுமையாக இருக்கும். நாம் விரும்பியதையெல்லாம் கேட்பதற்கு தானே கடவுள் இருக்கிறார் என்று நினைக்கிறோம். ஒரு குழந்தைக்கு தாய் பார்த்து பார்த்து பணிவிடை செய்வாள். தூங்கும் குழந்தையை கூட எழுப்பி பாவம் பசியோடு குழந்தை தூங்குகிறதே என்று பாலூட்டுவாள். அதேபோல்தான் இறைவனும் அவர் தாயன்போடு நம்மை காத்தருள்வார். இந்த நம்பிக்கை ஒருவனுக்கு ஆழமாக இருந்தால் இதை கொடு அதை கொடு என கேட்க தோன்றாது. பக்தனுக்கு எதை எப்போது கொடுக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்தவர் இறைவனை தவிர வேறு ஒருவர் இல்லை. இதை உணர்ந்தவர்கள் இறைவா, உன் திருவடியில் நிரந்தரமான பக்தியை எனக்கு கொடு என்று மட்டும் கேட்பார்கள். பறவை வேந்தனான கருடன் ஸ்ரீ பராத்மாவை நோக்கி, பரந்தாமா, உலகத்தில் ஜீவர்கள் ஏன் பிறக்கிறார்கள்? என்ன காரணத்தால் சொர்க்க நரகங்களை அடைகிறார்கள்? எந்த புண்ணியத்தை செய்தால் இன்ப வீடான தேவர்களின் உலகை அடைவார்கள்? எத்தகைய கர்மங்களால் பாவங்கள் நிவர்த்தியாகும்? இறக்கும் வரை யாரை நினைத்தால் நற்கதி கிடைக்கும்? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு தெளிவாக கூறியருள வேண்டும் என்று வேண்டினான். ஸ்ரீமத் நாராயணர் எல்லோர் மனதிலும் புகுந்து அனைத்தையும் பார்க்க வல்லவரும் எல்லா செயல்களுக்கும் காரணமாகியவருமான வேந்தனை நோக்கி கூறலானார். பறவை வேந்தனை நோக்கி கூறலானார். கருடனே, நீ நல்லதொரு கேள்வியை நல்ல முறையில் கேட்டுவிட்டாய். உலகத்தினருக்கு புரியாத ரகசியங்கள் அவற்றை நாம் கூறுவோம், கவனமாக கேள். எத்தனை நாட்கள் வாழ்ந்தாலும் என்றாவது இறப்பது நிச்சயம் என்பதை யாரும் நினைப்பதில்லை. உயிர்களை கவர்ந்து செல்லும் கூற்றவன் யமன் என்றும் விடமாட்டான் என்ற உண்மையை உணர்ந்த மனிதன் பயந்தாவது நல்ல தர்மங்களை இயற்றி அறநெறிபடி வாழ்வான். அவன் தர்மங்களை ஒழுங்காக செய்து வருவானாகில் அக்கர்மங்களே அவனை காப்பாற்றும். தனக்குரிய கர்மங்களை எவன் ஒருவன் முறைப்படி செய்கிறானோ அவனே எல்லாவிடத்திலும் மேன்மை அடைவான். பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்திர என 4 வருணத்தார் இருக்கிறார்கள். அவரவர் குலமரபுக்குரிய ஒழுக்கப்படி நடப்பதே பெரிய தவமாகும். அதில் வழுவாது ஒழுங்காக வாழ்பவர் எவரோ அவரே போகத்தையும் யோகத்தையும் ஒருங்கே அடைந்து நெடுநாள் வாழ்ந்து இறுதியில் தர்மக்குரிய உலகை அடைவார்கள். அவாவை ஒழித்த பற்றவர்களே பேரறிஞராவார் என்று திருமால் மலர்ந்தருளினார். நவீன விஞ்ஞானம் கூட தடுமாறக்கூடிய உடலை பற்றிய விளக்கங்களை கருட புராணம் துல்லியமாக நாம் கண்முன்னே வைக்கிறது. உடம்பில் 3,50,00,000 உரோமங்கள், தலையில் 70 லட்சம் உரோமங்கள், 20 நகங்கள், 32 பற்கள் உள்ளதாகவும், மனிதனின் உடம்பில் உள்ள மொத்த தசையின் எடை 1000 பலம், இரத்தம் 100 பலம், கொழுப்பு 10 பலம், தோலின் எடை 7 பலம், மஜ்ஜையின் எடை 12 பலம், மிகவும் உயர்ந்த ரத்தம் 3 பலமும் உள்ளதாக கூறுகிறது. நவீன வசதிகள் இல்லாத காலத்தில் கூறப்பட்டுள்ள இந்த புள்ளி விவரங்களை நவீன மருத்துவம் முழுமையாக கூற முடியாமல் இன்றும் எல்லாவற்றுக்கும் ஒரு சராசரியான அளவை தான் கூறி வருகிறது. அண்டகம் என்ற வகையில் முட்டையிலிருந்து 21 லட்சம் பறவைகள் தோன்றின. உற்பீச வகையில் 21 லட்சம் மரஞ்செடிகள் கொடி தாவர வகையில் தோன்றின. கர்ப்பப்பையில் இருந்து தோன்றுவதற்கான சிராயுசம் வகையிலான 21 லட்சம் மனிதர்கள் தோன்றினர். வேர்வையிலிருந்து தோன்றுவதான சுவேசம் வகையில் 21 லட்சம் கொசு முதலியவை தோன்றின. கருட பிறவிகள் அனைத்திலும் மானிட பிறவி அரிதினும் அரிது. மனித பிறவியே புண்ணிய பிறவியாகும். எல்லா விதத்திலும் மானிட பிறவியே சிறப்புடையது. புண்ணியத்தால் அடைந்த மானிட பிறவியால் பாக்கியம் அடையாதவர்கள் தமக்கு தாமே வஞ்சனை செய்து கொள்பவர்களாகவும், மண், பொருள், ஆசைகள் எனப்படும் இம்மூன்று ஆசைகளால் மயக்கமுற்று செய்யத்தகாதவற்றை செய்து தன் மனசாட்சிக்கும் மனிதாபிமான உணர்வுக்கும் மாறுபாடான தீய செயல்களை செய்து தர்மங்களை அறியாமல் உழல்பவன் எவனோ அவன் மிருகங்களுக்கு ஒப்பாவான். இதனால் அறிவுணர்வும் அன்புணர்வும் அறநெறி வாழ்வும் வளராது அளவில்லாமல் ஆசைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆசையே அழிவு காரணம் என்று போதிக்கும் மகான்களோ யாவராலும் போற்றப்பட்டு நம் இறுதி நாளான அந்திம காலத்தில் சொர்க்கலோகத்தை அடைவார்கள். ஆசைக்கு அடிமையானவர்கள் வயோதிக பருவம் வந்ததும் தன் புத்திரர் பௌத்திரர்கள் துணிந்து கீழ பிணமே வாய் திறவாமலேயே வெறுமனே வீழ்ந்து கிட என்று இழித்தும் பழித்தும் அதட்டியும் பேசும் ஏச்சி மொழியை கேட்டு மனம் பொறுமி கிடப்பான். ஆகையால் கல்வியும் வித்தையும் கற்றுணர்ந்தவன் ஞானம் மெய்யறிவு இல்லாவிட்டால் பொண்ணுக்கு அடிமையாய் கிடப்பான். கருடா, இந்திரிய உணர்வினாலேயே ஒவ்வொரு ஜீவராசியும் நாசமடையும் போது பஞ்சேந்திரிய இச்சைகளுடைய மனிதன் அடையக்கூடிய கேடுகள் கொஞ்சமாக இருக்காது என்பதில் சந்தேகமில்லை. இல்லற வாழ்வின் சுகதுக்கங்களில் எது அதிகமாயினும் பெண்டு பிள்ளைகள் அதிகமாகி பந்தபாசத்தால் கட்டுண்ட மனிதன் நிம்மதியடைய மாட்டான். உலகில் மனிதன் பிறந்து பிறந்தே இறக்கிறான். ஆசைகளால் நோயுற்று மாண்டு விடுகிறான். ஒருவரும் தனக்கு துணையில்லாமல் ஒருவனாகவே யாருக்கும் சொல்லாமல் மடிந்து போகிறான். பொய்யான பத்திரங்களை எழுதி பொய் சொல்லி ஏமாற்றி வழிபறி கொலை புரிந்து தீய செயல்களை செய்து தான் சேர்த்த பொருட்களை உரியவருக்கு அளித்து பழிபாவங்களோடு போகிறான். அவன் மனைவி மக்கள் பாவங்களில் பங்கேற்றுக் கொள்வாரில்லை. முக்திக்கு சாதனமான தவம், தர்மம், தானம் செய்து பிரபக்தி மார்க்கம் எனப்படும் தேவசேவைகளை செய்வதே உத்தமமாகும். இவ்வாறு ஸ்ரீ நாராயணன் உணர்த்தினார். பெரும்பாலான மக்களால் ஒருவித பயத்தோடு பார்க்கப்படும் யமலோகத்தில் மனிதர்களுக்கான கணக்கு வழக்கை பார்ப்பவர் சித்திரகுப்தன். இவர் தோன்றியது சித்ரா பௌர்ணமி அன்றுதான். அதனால்தான் இவருக்கு சித்திரகுப்தன் என்ற பெயர் ஏற்பட்டது. பூலோக வாழ்வை முடித்துக்கொள்ளும் உயிர்கள் சொர்க்கம் அல்லது நரகத்திற்கு செல்வதாக பெரும்பாலான பேர் நம்புகிறார்கள். ஒவ்வொரு நாளும் செய்கிற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்கள் செல்வது நரகமா அல்லது சொர்க்கமா என்பது தீர்மானிக்கப்படுகிறது என்பது நம்பிக்கை. யார் என்னென்ன புண்ணியம் செய்தார்கள், பாவம் செய்தார்கள், யார் யார் எதற்கெல்லாம் ஒரு கணக்கு வழக்க வேண்டும் அல்லவா? அதை கவனிப்பவர் தான் சித்திரகுப்தன். ஆரம்பத்தில் யமதர்மராஜா தான் இந்த கணக்கு வழக்கை எல்லாம் பார்த்து வந்தார். அவரது வேலை பளு அதிகமானதால் சிவபெருமானிடம் சென்று தனக்கு உதவியாளர் ஒருவர் வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமானும் ஒரு சித்திரத்தை வரைந்து கொடுத்து இவனை போல் ஒருவனை படைக்குமாறு பிரம்மாவை கேட்டுக்கொண்டார். பிரம்மாவும் அதன்படியே ஒருவனை சித்ரா பௌர்ணமி நாளில் படைத்தார். அவரே சித்திரகுப்தன். நரகலோகம் செல்லும் மனித உயிர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப பல்வேறு தண்டனைகள் வழங்கப்படுவதாக கூறுகிறது கருடபுராணம். அடுத்தவன் மனைவியை அபகரித்துக் கொண்டவர்கள் கொதிக்கும் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்கப்படுவார்கள். கொலை செய்தவர்கள் உலக்கையால் அடித்து பாழுங்கிணற்றில் தள்ளப்படுவார்கள். மனைவிக்கு துரோகம் செய்தவர்களின் 2 கண்களும் பிடுங்கப்படும். இப்படி பாவம் செய்தவர்களுக்கு நரகத்தில் என்னென்ன தண்டனைகள் வழங்கப்படும் என்று பட்டியலிடுகிறது கருட புராணம். ஒருவரது உயிர் செல்ல வேண்டியது சொர்க்கத்திற்கா அல்லது நரகத்திற்கா என்பதை யமதர்மராஜாவிடம் எடுத்துரைக்கும் சித்திரகுப்தன் சற்று குள்ளமான வடிவம் கொண்டவர். வலது கையில் எழுத்தாணியும் இடது கையில் எடையும் தாங்கி வலது காலை ஊன்றியபடியும் இடது காலை மடித்து அமர்ந்தபடியும் காட்சி தருவார். சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றாலும் நரகத்தில் குறைந்தபட்ச தண்டனை வேண்டுமென்றாலும் இவர் அருள் ஒருவருக்கு இருந்தால்தான் முடியும். சித்ரா பௌர்ணமி அன்று இவரை மனமுருகி வழிபடுவதன் மூலம் செய்த பாவங்களுக்கு தகுந்த பரிகாரம் செய்வதன் மூலமும் எந்த சூழ்நிலையிலும் பாவம் செய்யாது இருப்பதன் மூலமும் அவர் அருளை எளிதில் பெறலாம். கருடாழ்வார் நாராயண பகவானை தொழுது, வைகுண்டநாதரே, மனிதர்களுக்கு மிகவும் கொடியதான பிரேத ஜென்மம் வராமல் ஒழியும் மார்க்கம் எது என்பதை தேவரீர் தயவுசெய்து கூறுங்கள் என்று பிரார்த்திக்கிறோம் என்று கருடனை நோக்கி ஸ்ரீமத் நாராயணன் கூறலானார். ஓ கருடா, மனிதர்கள் இறந்தவுடன் பிரேத ஜென்மத்தை நிவர்த்திக்க விரும்பிய யாவரும் 5 வயதுக்கு மேற்பட்டோர் யார் இறந்தாலும் அவருக்கு பிரேத ஜென்மம் ஏற்படாமல் இருக்க கர்மம் செய்பவன் விருஷோத்தர செய்தல் அவசியம். இந்த கர்மத்தை தவிர வேறு கர்மங்கள் செய்வதற்கில்லை. இறந்தவர்களுக்கு பிரேத ஜென்மம் வருவதில்லை. இறந்தவர்களுக்கு இறந்த 11ஆம் நாள் விருஷோசனம் என்கிற கர்மங்கள் தன் புத்திரனாவது மனைவியாவது ஆண் பெண் வயிற்று பிள்ளையாவது பெண்ணாயினும் செய்யலாம். ஆனால் புத்திரன் செய்வதுதான் சிறந்தது. கர்மம் செய்யாமல் சிராத்தம் மட்டும் செய்வதால் எந்த பலனும் இல்லை. பிள்ளை இல்லாமலும் பெண் இல்லாமலும் ஒருவர் இறந்து உரிய உத்திரகிரியை செய்யாமல் விட்டுவிட்டால் அவன் இரவு பகலாக பசியோடும் தாகத்தோடும் ஐயோ என்று கூச்சலிட்டு வண்ணம் உலகமெங்கும் நெடுகாலம் வரை அலைந்து திரிந்து பிறகு புழுக்கள் கிருமிகள் முதலிய ஜென்மங்கள் எடுத்து பிறந்து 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 மரிப்பான். யாருமே இல்லாதவன் உயிரோடு இருக்கும் போதே சாவதற்கு முன்பாக நற்கர்மங்களை செய்ய கடவன் என்று திருமால் திருவாய் மலர்ந்தருளினார். வேதவடிநாயக கருடன் சர்வலோகநாதரான ஸ்ரீமத் நாராயணனை வணங்கி, ஒருவன் மன தூய்மையோடு தான தர்மங்களை தன் கையாலே செய்வானாயின் அதனால் அவன் அடையும் பயன் என்ன? அவனுக்காக அவனுடைய மகன் முதலியோர் தான தர்மம் செய்பவரானால் அதனால் உண்டாகும் பயன் என்ன? இவற்றை கூறுங்கள். கருடனே, மன தூய்மை இல்லாமலும் மன உறுதி இல்லாமலும் செய்யப்படும் 100 கோதானங்களுக்கு எத்தனை பயனுண்டோ அதனை சித்த சுத்தத்தோடு சாஸ்திரங்களில் விதித்த வண்ணம் ஒரு பசுவை நல்லவருக்கு தானம் செய்தால் அதன் பயனும் கிடைக்கும்.